Bharathi Ula 2024, தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Thabam Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே. அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே. இதை வந்தனை கூறி மனத்தில் இருத்தி என் வாயுற வாழ்த்தேனா. இதை வந்தனை கூறி மனத்தில் இருத்தி என் வாயுற வாழ்த்தேனா. இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனா.
கோதிவிட்ட தலைமுடியை முண்டாசால் மறைத்து கோபுரமாய் உயர்ந்து நின்று தமிழ் காத்த கவிஞர் இவர். நம் தேசத்தையே தெய்வமாக போற்றும் கவிஞர் இவர். சிந்தையெல்லாம் சிலிர்க்க வைத்த சீர்திருத்த மகா கவிஞனுக்கு மாவட்டந்தோறும் விழா எடுக்கும் உரத்த சிந்தனையே வருக வருக. இந்த பெருமைமிகு விழாவில் தம்பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களோடு கலந்து கொண்டு பெருமை சேர்க்கும் குரல் நெறி சேர்வர் நல்லாசிரியர் மார்னிங் ஸ்டார் மெட்ரிக் பள்ளியின் தாளாளர் திரு KP Arivanandam அவர்களே மற்றும் எம் பள்ளி தாளாளர் திரு AV Natana Sikamani அவர்களே, சகோதரி தேவிகா சிகாமணி அவர்களே, சிறப்புரை ஆற்ற உள்ள என்றும் இளமையுடன் காட்சி தரும் எங்கள் கதாநாயகன், பிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்க்கும் புகழ்பெற்ற எழுத்தாளர் pattukottai prabhakar அவர்களே, லிட்டில் ஸ்காலர்ஸ் மற்றும் மார்னிங் ஸ்டார் பள்ளிகளின் சார்பாக அனைவரையும் வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.
பூட்டை திறப்பது கையாலே, நல்ல மனதை திறப்பது மதியாலே, பாட்டை திறப்பது பண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே, காற்றை அடைப்பது மனதாலே, இந்த காயத்தை காப்பது செய்கையாலே, சோற்றை புசிப்பது வாயாலே, உயர் துணி உறவதுதான் தாயாலே, சோற்றை புசிப்பது வாயாலே, உயர் துணி உறவதுதான் தாயாலே, பூட்டை திறப்பது கையாலே, நல்ல மனதை திறப்பது மதியாலே, பாட்டை திறப்பது பண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே, பாட்டை திறப்பது பண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே.
20ஆம் நூற்றாண்டில் பெண்மையை புகழ்ந்து பாடியோர் பலருள் mahakavi bharathiyar முன்னோடியாக திகழ்ந்தவர். ஆணுக்கிங்கே பெண் இலைப்பிள்ளை என்றவர். தனது புதிய ஆத்திச்சூடியில் தையலை உயர்வு செய் என்ற ஒரு வரி ஒன்றினை எழுதி வைத்தார். சமூகத்தில் உள்ள தடைகளை எல்லாம் உடைத்து பெண்களால் முன்னேற முடியும் என்பதை ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதரும் தலை கவிழ்ந்தார் என்ற பாடலின் வரிகள் அழகாக உணர்த்துகின்றன. அன்றைய காலகட்டத்திலேயே டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் கல்லூரிக்கு சென்று பாடம் பயின்ற முதல் பெண்மணி ஆவார். பெண்கள் தன் முன்னேற்றத்திற்காகவும் சமூக முன்னேற்றத்திற்காகவும் முன்னேறி கொண்டுதான் இருக்கின்றனர். காதலன் ஒருவனை கைப்பிடித்து அவன் காரியம் யாவிலும் கை கொடுக்கும் பெண்ணின் வாழ்வு இனிப்பதோடு அவள் இல்லறமும் சிறக்கும் என்று அழகாக கூறியுள்ளார் bharathiyar. ஆண்கள் வகித்த அத்தனை பதவிகளிலும், அதாவது ஆசிரியராக, வீரராக, மருத்துவராக என அனைத்து பதவிகளிலும் பெண்கள் கோலாட்சி கொண்டிருப்பது நிஜம்தானே? அன்று அடிமை பெண்ணல்லோ, இன்று புதுமை பெண்ணல்லோ. அன்று அடுப்படியில் அடங்கி கிடந்ததோ பெண்மை, இன்று ஆகாயத்தை அளக்க வந்ததே உண்மை. வாழ்க பெண்மையே.
காரியத்தில் உறுதி வேண்டும் என்றும் மனதில் உறுதி வேண்டும் இரண்டும் ஒன்று தானே. நான் கூறுகிறேன், 10 லட்சம் ரூபாய் வங்கியில் கடன் வாங்கி, எது 10 லட்சம் ரூபாய் வங்கியில் கடன் வாங்கி வீடு கட்டுவது மன உறுதியாகும். அதே கடனை மாதந்தோறும் காலக்கட்டுக்குள் அடைத்து வைத்து தான் என்ன செய்கிறோம் என்று சரியாக எண்ணிக்கொண்டு அந்த கடனை அடைத்து தன் வீடை சொந்தமாக்கிக் கொள்வதே காரியத்தில் உறுதியாகும்.
பல மாணவர்கள் கூட மனதளவிலும் உறுதியாக இருப்பார்கள், உடல் அளவிலும் உறுதியாக இருப்பார்கள். ஆனால் காரியத்தில் என்றால் அது நமக்கு தெரியாது. ஏனெனில் மாணவர்கள் ஒவ்வொருவரும் தான் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்து தான் இலக்கை ஒரு போகாக நினைத்துக் கொண்டு லட்சியத்தை அடையலாம். இதுவே காரியத்திற்கு மிக எடுத்துக்காட்டாக கூறப்படுகிறது. காரியத்தில் ஒருவரும் நன்றாக செய்து கொண்டு தான் வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்று கட்டளையை எடுத்துக்கொண்டு தான் பெற்றோர்களை உயர்வாக வைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணங்களை நினைத்திருந்தால் போதும், கண்டிப்பாக வெற்றி அடையலாம்.
உலக நாடுகளின் பார்வையில் இந்தியா, எம் இந்தியா தனி ஒரு கண்டமாகவே பார்க்கப்படுகிறது. காரணம், அதன் பன்முகத்தன்மை பரப்பளவில் மட்டுமல்ல, மொழி, இனம், அறிவியல், ஆற்றல், மருத்துவம், பல ஆய்வுகள் என அனைத்திலும் பெருமை வாய்ந்த நாடாக இந்தியா உள்ளது. அப்பேற்பட்ட பெருமைக்கு பெயரை கூறும் போதே செவிகளில் தேன் பாயும் நம் தமிழ்நாடும் தமிழரின் பங்கும் அளவற்ற சிறப்புதானே. தமிழராகிய எம்.எஸ். சுவாமிநாதன் தலைமையில் இந்தியாவில் 1970க்கு பின்னர் ஏற்பட்ட பசுமை புரட்சியின் உறுதுணையுடன் இந்தியா உணவு உற்பத்தியில் தன்னிறைவு கண்டுள்ளது. உலகின் அடிப்படை உணவுப் பொருட்களில் உள்ள அரிசி, கோதுமை, உருளைக்கிழங்கு உற்பத்தியில் இந்தியா முதல் 3 இடங்களில் உள்ளது. ரஷ்யா உக்ரைன் போரின் போது உலக அளவில் ஏற்பட்ட கோதுமை தட்டுப்பாட்டை இந்தியா ஈடு செய்தது. இவ்வாறு எம் நாடு உணவு உற்பத்தியில் தன்னிறைவு பெற்ற நாடாக உலக நாடுகளில் பார்க்கப்படுகிறது. கணித சாஸ்திரத்தில் பை என்பதன் மதிப்பை கணக்கிட்டவர் உதயனார் என்ற இந்தியர். கணக்கிடுவதற்கு மிகவும் தேவையான பூஜ்ஜியத்தை கண்டுபிடித்தது இந்தியா, கண்டுபிடித்தவர் ஆரியபட்டர். இந்தியாவில் தட்சசீலத்தில் உலகிலேயே முதன் முறையாக பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டது. உலகம் முழுவதிலும் இருந்து 10,500 மாணவர்கள் இங்கு பயின்றனர். இதிலிருந்து என்ன தெரிகிறது? உலகத்திற்கே பாடம் புகட்டியவர்கள் நாம் தானே. ஆயுர்வேதம் தான் ஆதியில் தெரிந்த மருத்துவ முறை. இந்தியாவில் சரகர் என்பவர் இதை கண்டுபிடித்தார். சூரியனை பூமி சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் நாட்கள் எத்தனை என்பதை ஐரோப்பிய வான சாஸ்திரி ஸ்மார்ட் கண்டுபிடித்து கூறுவதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே, அதாவது கிபி 5ஆம் நூற்றாண்டிலேயே இந்தியாவில் பட்டாச்சாரியர் கண்டுபிடித்து விட்டார். உலகின் முதன் முறையாக நிலவின் தென்பகுதியை அடைந்த செயற்கைக்கோள் சந்திராயன் 3. இது உலக நாடுகளின் கவனத்தையே ஈர்த்தது. சதுரங்க விளையாட்டும் இந்தியாவிலேயே முதன் முறையாக கண்டுபிடிக்கப்பட்டது. அஸ்திரஜா, சஞ்சபாதா என இரு பெயர்களில் அழைக்கப்பட்டது. 2024ஆம் கணக்கின்படி இந்தியாவில் 85 செஸ் கிராண்ட் மாஸ்டர்கள் உள்ளனர். உலகிலேயே இளம் வயது செஸ் சாம்பியனான குகேஷும் நம் இந்தியர் என்று கூறுவதில் சிகரம் தொடும் பெருமை அடைகிறேன். அமெரிக்காவில் உள்ள டாக்டர்களில் 38% இந்தியர்கள், விஞ்ஞானிகளில் 12% இந்தியர்கள், விண்வெளி மையமான நாசாவில் 36% இந்தியர்கள். அமெரிக்காவில் 35 லட்சம் இந்தியர்கள் வாழ்கின்றனர். சாதி, மதம், அரசியல் ஆகியவற்றை ஒதுக்கி வைத்து நம் மக்கள் தம் அறிவுத்திறனை சரியான பாதையில் செலுத்தினால் நம்மை மிஞ்சை உலகத்தில் எவரும் இல்லை.
எதற்காக காடுகளை வளர்க்க வேண்டும்? காடுகள் இல்லாவிட்டால் மழை இல்லை, மண் வளம் குறையும். மண் வளம் குறைந்தால் விவசாயம் பாதிக்கப்படும், விலங்குகள் பாதிக்கப்படும், உயிர் வளியின் உற்பத்தி குறையும். உயிர் வளியின் உற்பத்தி குறைந்தால் மனிதர்கள் இல்லை, மனிதர்கள் வாழும் இப்பிரபஞ்சமும் இல்லை. வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு அத்தனை உயிர்கள் பலியாகின. அத்தனை குடும்பங்கள் தங்கள் உறவுகளை இழந்து தவித்தார்கள். அதை போலவே 2020 என்று சொன்னவுடன் நம் நினைவுக்கு வரும் கொரோனா காலகட்டத்தில் உயிர் வளியின் உற்பத்தி குறைந்ததால் மனிதர்களும் மருத்துவர்களும் பாதிக்கப்பட்டார்கள். இதனால் மிகுதியான உயிர் சேதம் ஏற்பட்டது. இவை அனைத்தும் நம் மரங்களையும் காடுகளையும் காக்க மறக்கிறோம் என்பதை தெரிவிக்க நிகழ்ந்த நிகழ்வுகளாகவே கருதப்பட வேண்டும். தற்போதைய ஆய்வுப்படி புவி வெப்பமடைதல் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த நிலை இவ்வாறே நீடித்தால் எதிர்காலத்தில் பனிப்பாறைகள் அனைத்தும் உருகி நிலப்பரப்பு குறைந்து நீர்ப்பரப்பு அதிகமாகிவிடும். எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால் அண்டார்டிகாவில் உள்ள பனிகள் ஆசியாவை எட்டி பார்க்கும். மழையே பெய்யாத சஹாரா பாலைவனம் என்று சொன்ன காலம் போய் வெள்ளம் வந்த சஹாரா பாலைவனம் என்று சொல்லும் காலம் வந்துவிட்டது. இவை அனைத்தும் நம் மரங்களை காக்க மறக்கிறோம் என்பதை தெரிவிக்கதான். காடுகள் இல்லாத நாடுகள் ஏது? எனவே காடுகளை வளர்ப்போம், மனித உயிர்களை காப்போம் என்ற விதையை உங்கள் மனதில் தூவி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
காலமெல்லாம் ஒரு நினைவும், காட்சியெங்கும் பல நினைவும், கோலமும் பொய்களோ அங்கு குணங்களும் பொய்களோ. நினைப்பதெல்லாம் நடக்கும் என்றே, குணங்களெல்லாம் மறக்கும் என்றே, நானும் ஓர் கனவோ இந்த ஞானமும் பொய்தானோ. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்கள் எல்லாம் சொற்பனம் தானோ, பல தோற்ற மயக்கங்களோ. கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே நீங்கள் எல்லாம் அற்ப மாயைகளோ, உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. அற்ப மாயைகளோ உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ.
சாதி கொடுமைகள் வேண்டாம் என்று bharathiyar சொன்னார். ஆனால் இப்பொழுதும் சாதி கொடுமைகள் நிறைய நடந்து வருகிறது. ஏன் சாதி பார்க்கிறீர்கள்? அனைவர் உடம்பிலும் ஓர் ரத்தம் தானே ஓடுகிறது. அனைவரும் தண்ணீர் தானே குடிக்கின்றோம். ஏன் சாதி பார்க்கிறீர்கள்? கடவுள் படைப்பில் ஒரு ஒருத்தரும் சமம்தான். கடவுள் படைக்கும் போதே நீ இந்த ஜாதி நான் அந்த ஜாதி அப்படின்னு நான் சொன்னாரு இல்லல, எல்லாரும் சமம் தானே இந்த உலகத்துல. ஏன் பாகுபாடு பாக்குறீங்க?
ஒருவனை உலகம் திரும்பி பார்க்க வேண்டும் எனில் அவன் பணக்கார தந்தைக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏழை குடும்பத்தில் மகனாக பிறந்து கடும் பயிற்சியும் விடாமுயற்சியும் கலையாத கனவும் இருந்தால் வானில் பறக்க முடியும் என்று உலகிற்கு நிரூபித்து காட்டியவர். நம் பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் நம் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்றவர். வீடு வீடாக சென்று பேப்பர் போட்டு வாழ்க்கையை தொடங்கியவரை பின்னாளில் பேப்பர் கட்டராக பாராட்டு வாங்கும் அளவிற்கு உயர்ந்தவராக இருக்கலாம். அதற்கு காரணம் தோல்வியில் கலங்கி மீண்டும் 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 முயற்சி செய்ததுதான். நம்பிக்கை என்ற நாள் மட்டும் நம் கையில் இருந்தால் உதிர்ந்த பூக்கள் கூட ஒவ்வொன்றாக வந்து ஒட்டிக்கொள்ளும் தன்னம்பிக்கை நாயகி வணங்கியவர். உனக்கு பார்வை திரள் குறையாம் இருந்தும் என்ன உலகமே உன்னை உறுத்து பார்க்க வைத்தாய். பேசும் திரள் குறையாம் இருந்தும் என்ன உலகமே உன்னை பற்றி பேச வைத்தாய். கேட்கும் திரள் குறையாம் ஆயினும் என்ன உன் தன்னம்பிக்கை கலையை உலகமே கேட்க வைத்தாய். குறைகளுக்கு குறையே உன் வாழ்வில் இருந்தும் என்ன நிறைவாய் வாழும் வழியை உலகமே கற்க வைத்தாய். அம்பேத்கர் தன் பள்ளி பருவத்தில் தாழ்த்தப்பட்ட சாதி என்று தரையில் அமர்ந்து படித்தவர். ஆனால் அவர் எழுதிய சட்டம் தான் இன்று நாடே கடைபிடிக்கிறது. பள்ளி முதல் பணியிடம் வரை சாதி கொடுமை அவரை பதம் பார்த்தது. தீண்டத்தகாதவன் என்று தூற்றிய சமூகம் அவரை அரசியல் அமைப்பின் தந்தை என்கிறது. பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட எரியிலும் கட்டி இழுத்து கைக்கால் உருக்கி அங்கம் பிளந்து துடித்திலும் பொங்கு தமிழே பேச மறுப்பேனோ என்று சொன்னால் மட்டுமல்ல செய்தவர். தேடிச்சோறு தின்றவன் பல சின்னஞ்சிறு கதைகள் பேசுபவன் அல்ல, பல வேடிக்கை மனிதனை போல் வாழ்ந்து வீழ்ந்தவன் அல்ல. அவரை வீழ்த்த முடியாது. அவர் பேரை கேட்டால் வெறி பிடிக்கும், அவர் கவிதை படித்தால் தீ பிடிக்கும். நாம் மரபணு முழுவதும் தமிழ் பரவும்.
இந்த விதைகள் தான் நாளைய விருட்சங்களாக போகின்றன. இந்த பிறைக்குள் தான் பூரண நிலவுகள் மறைந்திருக்கின்றன. இந்த நடைவண்டிகள் தான் நாளை திருவாரூர் தேர்களாக உலாவர இருக்கின்றன. இந்திய தாயின் மாணிக்க மகுடத்திலே பதிக்கப்பட இருக்கின்ற வைரக் கற்கள் நீங்கள் என்ற நம்பிக்கை இப்போது எங்களுக்கு வந்துவிட்டது.
பெரும்பான்மையான நிகழ்வுகளில் பெண்கள் பங்கேற்கின்றார்கள், மாணவிகள் பங்கேற்கின்றார்கள், மாணவர்கள் முன்னுக்கு வருவதில்லை தற்பொழுது. காரணம், அவர்களிடம் இருக்கக்கூடிய தாழ்வான மனப்பான்மை, பய உணர்வு. இதை உடைத்து எறிந்து வெளியே வர வேண்டும். இந்த பெண்கள் என்ன பேச்சு பேசினாங்க பார்த்தீங்களா? மார்னிங் ஸ்டார்ல பேசின குழந்தைகளும் சரி, நம்ம லிட்டில் ஸ்காலர்ஸ்லேருந்து 7th standard மாணவி பேசினார். எப்படி பேசினார்?
We cannot imagine. நம்மளால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. She will become a great orator in the future. ஒரு பெரிய பேச்சாளராக அந்த பொண்ணு வர முடியும். இன்றைக்கு அப்படி அல்ல, சூழ்நிலை மாறிவிட்டது. டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு. எல்லாமே என்ன ஆகுதுன்னா இன்றைக்கி உங்களுக்கு ரெடி ரெக்கனராக கிடைக்குது. இதை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் மேலும் வெளியே வர வேண்டும். உங்களிடம் இருக்க பய உணர்வை தூக்கி வெளியில் வீசிடணும். ஒவ்வொருவரும் தனித்திறமை படைத்த மாணவர்கள், மாணவிகள், உங்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் ஹிடன் குவாலிட்டிஸ் நிறைய இருக்குது, தனித்திறமைகள் இருக்குது. அதை வெளிக்கொணர்வது உங்களுடைய தலையாய கடமை. இதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டியது ஆசிரியர்களுடைய கடமை. இவர்களை கண்டறிந்து இவர்களுடைய திறனை வெளிக்கொண்டு வந்தோம்னா நிச்சயமாக எதிர்காலத்தில் இவர்கள் நினைத்த துறையில் சாதிக்க முடியும்.
உலகம் முழுவதும் இன்று ஜனவரி 4 பிரெய்லி டே என்று கொண்டாடப்படுகிறது. இது உங்களுக்கு ஒரு தகவலாக சேர்த்துக்கலாம். இதை விட நீங்க இன்னொரு தகவல் சொன்னா நீங்க அழகா கைத்தட்டுவீங்க. விஜய் சேதுபதியின் பிறந்த நாள். பல பிறந்த நாள்கள் இருக்கு இன்னைக்கு. ஆனா இவரை நான் ஏன் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இந்த நீங்கள் பேசிய தலைப்புகளில் ஒரு தலைப்புக்கு மிகவும் பொருத்தமான நபர் அவர். தோல்வியில் கலங்கேல். அவர் ரொம்ப ஸ்கிராட்சில் ஆரம்பிச்சார் தன்னுடைய வாழ்க்கையை. ஒரு கூட்டத்துல ஒரு கதாநாயகனுடைய நண்பர்களில் ஒருவராக பின்னாடி இருப்பார். பல படங்கள் பார்த்தீங்கன்னா அதுல தலை காட்டியிருப்பார். ஒரே ஒரு காட்சியில் அப்படி எட்டி பார்த்திருப்பார். அப்படியெல்லாம் இருந்தவர் முழுக்க முழுக்க இன்ட்ரோவர்ட். இன்ட்ரோவர்ட்னா தன்னை வெளிக்காட்டி கொள்ளாத, தயக்கம் உள்ள, எதையும் பேச தயங்குகிற அந்த மாதிரியான அமைதியான ஒரு நபராக இருந்தவர், துவங்கியவர். அதன் பிறகு கூத்துப்பட்டறை அப்படின்ற ஒரு அமைப்புல நடிப்பை கற்றுக்கொண்டு சின்ன பாத்திரத்துல வந்து குறும்படங்கள்ல நடிச்சு தன்னுடைய நண்பர்களெல்லாம் தயாரித்த அத்தனை குறும்படங்களிலும் ஒரு பைசா வாங்கி கொள்ளாமல் நடித்து அதில் இவருடைய திறமை வெளித்தெரிந்து அதன் பிறகு படி படி படிப்படியாக இன்றைக்கு இந்தி வரையில் அத்தனை லாங்குவேஜிலும் தேடப்படும், வாய்ப்பு தரப்படும் ஒரு முக்கியமான கதாநாயகனாக சேர்ந்து கொண்டிருக்கிறார். அதுக்கு அடுத்த கட்டமா இன்னைக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல பிக் பாஸ் தொகுத்து வழங்கிட்டு இருக்கார்.
இப்போ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அப்செட் ஆயிடுறீங்க. முதல்ல ஒரு விஷயத்தை உங்க மனசுல இருந்து எடுத்து தூக்கி போட்டுருங்க. மதிப்பெண் அப்படின்றத நோக்கித்தான் இன்னைக்கு எஜுகேஷனல் சிஸ்டம் இருக்கு, மறுக்க முடியாது. ஆனா அது வந்து உங்களை ரொம்ப ப்ரெஷர் பண்ணக்கூடாது. 100க்கு 99.5 எடுத்தாலும் மிச்சம் 0.5 எடுக்கலையேன்னு வருத்தப்படுகிற ஒரு மனநிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அவசியமே இல்லை. மதிப்பெண் தேவைதான். ஆனா அந்த மதிப்பெண்ணை விட வாழ்க்கையில் நீங்கள் பண்புகளில் என்ன மதிப்பெண் பெறுகிறீர்கள் என்பதுதான் முக்கியமான மதிப்பெண்.
அவர் தங்க மதலைகள் ஈன்ற மூதூட்டி தழுவியதின் நாடே. மக்கள் துங்க முயர்ந்து வளர்க்கென கோயில்கள் சூழ்ந்ததும் இந்நாடே. மக்கள் துங்க முயர்ந்து வளர்க்கென கோயில்கள் சூழ்ந்ததும் இந்நாடே. பின்னர் அங்கவர் மாய அவருடற் பூந்துகள் ஆர்ந்ததும் இந்நாடே. பின்னர் அங்கவர் மாய அவருடற் பூந்துகள் ஆர்ந்ததும் இந்நாடே. இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ. வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ.
BHARATHI VULA 2024, தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.